உள்ள வாயா.
ஆ அம்மா அதோ வரேம்மா, ஒன் செகண்ட் வந்துடுறேம்மா.
வாயா, சீக்கிரம் வாயா.
சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களாம்மா?
ம் ஆமாயா சக்தி, இதோ பொண்ணு வந்துட்டா பாரு, பாத்துக்க. பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லியா. இவரு யாரு? ஆனா அவன் வேறல்ல, இவங்க யாரா இருக்கும்? என்ன நடக்குது? யமுனா, நம்ம அன்னைக்கு பார்த்தது இவன் இல்லல்ல, அவன் வேற மாதிரி இருந்தான் தானே? ம் ஆமா வெண்ணி, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் பொறுக்கி மாதிரி ரவுடி மாதிரி இருந்தான், ஆனா இவரு நல்லா அழகா ஹேண்ட்ஸமா இருக்காரே. என்னடி என்ன ஒரே குழப்பமா இருக்கு, என்னடி நடக்க போகுதுங்க? ஏய் என்னடி இவரை பார்த்தாடி பொறுக்கி ரவுடின்னு சொன்னீங்க? மாப்பிள்ளை பார்க்க நல்லா லுக்கா தானடி இருக்காரு. ம் பார்க்க நல்லா லுக்கா இருக்காருன்னா ராகுலை கழட்டி விட்டுரு. ராகுலுக்கு பிரேக்கப் கொடுத்துட்டு நீ இவரை கட்டி கடி, நீவியாவது சந்தோஷமா இருப்பா. ஆ ஐயோ, நான் ஏன் ராகுலுக்கெல்லாம் துரோகம் பண்ண மாட்டேம்மா? எனக்கு ஏன் ராகுல் மட்டும்தான். இவர் என்னதான் அழகா இருந்தாலும் எனக்கெல்லாம் இவர் வேணாம். ம் தெரியுதுல்ல, அப்ப மூடிக்கிட்டு நில்லு. அவளே என்ன பண்ண போறான்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கா. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, நாங்களே குழம்பி போய் நின்னுட்டு இருக்கோம். இதுல நீ வேற அவர் லுக்கா இருக்காரு எல்லாம் இருக்காருன்னு. அமைதியா இருடி. ஐயோ என்னடி எல்லாம் கோவமா இருக்கீங்களா? சரி சரி, நான் தெரியாம பேசிட்டேன்டி, அமைதியாவே இருக்கேன். சக்தி, என்னப்பா பொண்ணு பிடிச்சிருக்கா உனக்கு?
அவனுக்கு கண்டிப்பா பிடிக்காம இருக்காது. என்ன சக்தி, உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு தானே?
என்னையா உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கோம், அமைதியா இருந்தா எப்படி?
ம் இல்லம்மா, நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். பேசிட்டு அப்புறமா சொல்றேனே எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு.
என்னங்க இவன் பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு சொல்றான், இவங்க ஒத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியலையேங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வி, இன்னைக்கு காலத்துல இதெல்லாம் சகஜம் தான். இரு நான் பேசுறேன். என்னடா என் பையன் பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு சொல்றான், என்ன சொல்ற? ஐயோ இதுல என்னடா இருக்கு, பேசினா தானே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும். அவர் ஏதோ பேசணும்னு சொல்றாருல்ல, பேசிட்டு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்ல போறாங்க, அவ்வளவுதானே. நிவி போ, போயிட்டு அங்க உன் ரூம்ல நின்று பேசிட்டு வாங்க போங்க.
அப்பாடா, நல்ல வேளை மாப்பிள்ளையும் நம்ம கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டாரு. போய் முதல்ல அவர்கிட்ட என்னன்னு சொல்லிடணும். விஷயத்த சொன்னாதான் இவர் பார்க்க கொஞ்சம் நல்லவரா தான் தெரியறாரு, இவர்கிட்ட சொன்னா புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். பேசிடணும், எப்படியாவது இவர்கிட்ட பேசிடணும். நல்ல வேலைடி யமுனா, மாப்பிள்ளையே பேசணும்னு சொல்லிட்டாரு. எப்படி நிவி எல்லாத்தையும் சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். சொல்லிட்டா கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி சால்வ் ஆகும்னு நினைக்கிறீங்க? லூசாடி நீங்க. சரி, இவ போய் என்ன எனக்கு உங்களை பிடிக்கல, நான் நிறைய லவ் பண்றேன்னு சொல்றானே வச்சுக்க, அந்த மாப்பிள்ளை இங்க வந்து அப்படியே போட்டு கொடுக்க மாட்டாருன்னு என்னடி நிச்சயம்? ஐயோ ஆமால, இப்படி ஒண்ணு இருக்குல்ல, என்னடி நடக்க போகுது? என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்க போகுது. சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. அதுக்குள்ள நிறைய அண்ணாவும் இவங்களும் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்படியும் இன்னைக்கு நிவி வீட்டுல நிவி பத்தின விஷயம் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பாப்போம்.
என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னேன், போலாமா?
போலாம் போலாமே போலாம்.
போலான்னு சொன்னா எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்க தான் முன்னாடி போகணும். ஏன்னா இது உங்க வீடு தானே. நீங்க தான் எங்க போகணுமோ என்னை இட்டுட்டு போகணும். வாங்க போலாம்.
ஐயா சக்தி, ஏயா எதுக்கு அந்த பிள்ளைய மிரட்டுற? அது பாரு பயந்துருச்சு பாரு. நீ கொஞ்சம் அமைதியா பேசியா, வருவா.
அம்மா, எனக்கு இப்படிதான் பேச தெரியும். வர சொல்லுங்க.
சொன்னா கேட்டுக்க மாட்டான். என்னன்னு பேசி வைக்க போறான்னு தெரியல. சரி பாப்போம். அடி என் புள்ள கொஞ்சம் இப்படிதாம்மா பேசுவான், ஆனா மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாமா. நல்ல பையன்மா, நீ எதுவும் நினைச்சு பயந்துக்காதம்மா. போமா போய் பேசு போ, நீ கூட்டிட்டு போமா. இருங்க, நான் ஃபர்ஸ்ட் பேசிடுறேன், அப்புறமா நீங்க பேசுங்க. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நீங்க சொல்லுங்க.
ம் சரி பேசுங்க.
சார் இங்க பாருங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை.
என்ன சொன்னீங்க?
அது வந்து எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை.
ஓ, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. எதனால? என்ன உங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
அப்படி இல்லை, எனக்கு
அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அதானே?
இல்ல இல்ல இல்ல.
என்னங்க பிடிக்கலையான்னு கேட்டா அதுக்கும் இல்லைன்றீங்க, அப்ப பிடிச்சிருக்கான்னு கேட்டா அதுக்கும் இல்லைன்றீங்க, வேற என்னதான்?
ஐயோ கொஞ்சம் என்ன பேச விடுங்களேன், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன்.
ம் சொல்லுங்க.
இங்க பாருங்க, எனக்கு வேற ஒருத்தரை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை தான் நான் லவ் பண்றேன்.
ம் சரி, அப்புறம்
என்ன நம்ம சொல்றோம், இவன் ஏதோ அதிர்ச்சி ஆகாம கேட்கறான். பரவாயில்ல, நம்ம சொல்றதை கேட்டுப்பான் போல இருக்கு. அப்போ எல்லாத்தையும் சொல்லிடுடி நிவி, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லிடு.
என்ன சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களா? இப்ப நான் பேசலாமா?
ஆ இல்ல இல்ல, நான் இன்னும் சொல்லி முடிக்கல, நான் முழுசா சொல்லிடுறேன், அப்புறமா நீங்க பேசுங்க.
சரி, அப்ப சொல்ல வேண்டியது கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க. எனக்கு டைம் இல்லை, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. சீக்கிரம் சொல்லுங்க.
ஆமா, இவனுக்கு தான் வேலை இருக்கு, எங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, வெட்டியா தானே நின்றுட்டு இருக்கோம்.
ம் சொன்னாலும் சொல்லலைனாலும் இப்ப நீங்க வெட்டியா தான் இருக்கிறீங்க. காலேஜ் படிக்கிறேன்ற பேர்ல வெட்டியா தான் சுத்திட்டு வரீங்க.
ஐயோ என்ன இவன் கொஞ்சம் ஏடா கூட பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கே. சரி நிவி, நீ சொல்ல வேண்டியதை டக்குன்னு சொல்லிடி. இங்க பாருங்க, நான் லவ் பண்றேன்னு சொன்னேன்ல, அவர் பேரு நரேன். எங்க காலேஜுக்கு பக்கத்துல இருக்கிற காலேஜ்ல தான் அவர் படிக்கிறாரு. அவரும் நானும் சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது அவர் கூட தான் நடக்கணும்னு இருக்கு. எனக்கு வேற யார் வந்தாலும் எனக்கு பிடிக்காது.
ஓ ஓகே, அப்புறம்
என்ன இவன் எது சொன்னாலும் கூலா பதில் சொல்றான், அதுவே நமக்கு ஆத்திரமா வருதே. சரி, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, அவ்வளோதான். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேங்க. இனிமே நீங்க தான் முடிவெடுக்கணும்.
நான் என்ன முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றதா நினைச்சி நீங்க போய் உங்க அம்மா அப்பா கிட்ட என்ன பிடிக்கலன்னு சொல்லணும். சொல்லிடுங்களேன் ப்ளீஸ்.
உங்களுக்கு தானே என்ன பிடிக்கல, அப்ப நீங்களே சொல்லலாமே. இதை நான் தான் சொல்லணுமா என்ன?
இல்ல, எங்க அப்பாவோட ப்ராப்ளம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தானே இந்த கல்யாணமே ஏற்பாடு பண்ணாங்க.
ஓ, உங்க அப்பா பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் தான் நீங்க என்ன வேணான்றீங்க, கரெக்டா? அப்பாவோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அதனாலதான் உங்களை பொண்ணு பார்க்கவே வந்தோம். ஆனா உங்க அப்பாவோட ப்ராப்ளம் சால்வ் ஆக வேணாம்னு நீங்க நினைக்கிறீங்க போல இருக்கே, அதனாலதான் என்ன வேணாம்னு சொல்றீங்க, கரெக்டா?
அப்படி இல்லை, எனக்கு எங்க அப்பாவோட பிரச்சனையும் சால்வ் ஆகணும். ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. ஏன்னா நான் வேற ஒருத்தரை லவ் பண்றேன்ல, அதான்.
இங்க பாரு, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது. நான் இங்க வரும்போது எனக்கும் கல்யாணத்துல இஷ்டம் இல்லாம தான் இருந்தது. உன்னை பார்க்கணுன்ற எண்ணமே எனக்கு இல்லை. சரி, எங்க அம்மா அப்பாவோட கட்டாயத்திற்காக தான் நான் வந்தேனே. இங்க வந்த இடத்துல உன்னை பார்த்தேன். பார்த்ததும் எனக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இப்போ நீ பேசுனது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. மொத்தத்துல எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
என்னது, இவன் என்ன நம்மளை பிடிச்சிருக்குன்னு சொல்றான்? அப்பனா இல்லைங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா என்ன சொல்ல வரீங்க? எனக்கு புரியலையே.
ம், பிடிச்சிருக்குன்னா நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்னு அர்த்தம். எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம்னு அர்த்தம்.
இல்ல, நான் தான் இவ்வளோ சொன்னேனே, அது உங்களுக்கு புரியலையா?
இங்க பார், உங்க அப்பா உங்க அம்மா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைங்கிறது முன்னாடியே எனக்கு தெரியும். அதுக்காக நீ எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போய் பொய் சொல்லுவேன்னு சொன்னாங்க. அதுக்கு நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு. ம், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. கல்யாணத்துக்கு சீக்கிரமா டேட்டை ஃபிக்ஸ் பண்ண சொல்றேன், சரியா? உங்க அப்பாவோட பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். அதுக்காக நான் அதை வச்சு தான் உன்னை கல்யாணம் பண்றேன்னு நீ நினைக்காத. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அதனால நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். வரேன்.
என்னது, நான் பொய் சொல்றேனா? ஆஹா, பொய்யெல்லாம் சொல்லல.
சரி, எனக்கு ரொம்ப நேரம் பேச டைம் இல்லை. எதா இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஃபோனில் பேசுறேன், சரியா? நான் போகும்போது நம்பர் கொடுத்துட்டு போறேன், எனக்கு கால் பண்ணு. நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
ஹலோ ஹலோ, நில்லுங்க. என்ன இவன் வந்தான், அவன் ஏதேதோ நினைச்சுக்கிட்டு அவனே பேசிக்கிட்டு அவன் போயிட்டே இருக்கான். ஐயோ, நான் சொல்றதை நம்ப மாட்டானே, பொய்ன்னு நினைக்கிறானே. சக்தி, என்னப்பா பேசுனியா? என்னப்பா?
ம், ஆமாம்மா பேசிட்டேன். எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்யாணத்துக்கு நாள் பாருங்கம்மா, நம்ம கிளம்பலாம்.
அப்புறம் என்ன சம்மந்தி, கல்யாணத்துக்கு நாளை பாத்துருவோமா? பையனுக்கு பிடிச்சிருச்சு சொல்லிட்டான், பொண்ணுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு வார்த்தை கேட்டுருங்களேன். உங்க பொண்ணுகிட்ட கேட்க வேண்டியதே இல்லை, அவளுக்கும் பிடிச்சிருக்கும். மாப்பிள்ளை யாருக்கு தான் பிடிக்காது, அவளுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அதனால நம்ம கல்யாண நாளை பாத்துடலாம். சரிங்க சம்மந்தி, அப்ப நானும் போய் ஐயரை பார்த்து என்ன ஏதுன்னு நாளை குறிச்சிட்டு உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன், சரிங்களா? நான் கிளம்பட்டுமா? அண்ணே கிளம்புறேனே.
ம், ஆமாங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்க. நாங்களும் என்ன எதுன்னு பார்த்து கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலைகளை பார்க்குறோம். டேய், நீ எதை பத்தியும் கவலைப்படாத. சீக்கிரத்துல நம்ம அந்த கடனை அடைச்சிடுவோம், சரியா? அடைச்சிட்டு முதல்ல வீட்டு பத்திரத்தை அவன் கிட்ட இருந்து வாங்குற வழியை பார்ப்போம், புரியுதா? ம், ஆமாண்டா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம். டேய், நான் இருக்கேன்டா, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, புரியுதா? சரி, நாங்க போயிட்டு ஐயரை பார்த்துட்டு நாளை குறிச்சிட்டு சொல்லி அனுப்புவோம், ஓகேவா? அங்கிள், இனிமே நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களோட ப்ராப்ளம் எல்லாமே சீக்கிரத்துல சால்வ் ஆயிடும்.
அப்புறம் உங்க பொண்ணை நினைச்சும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துப்பேன். <laughs> ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, இப்போதான் மனசு ஏதோ கொஞ்சம் திருப்தியா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரிங்க அங்கிள், நாங்க கிளம்புறோம். அம்மா கிளம்பலாமா?
ஆ ஆமாப்பா, கிளம்ப வேண்டியதுதான். ஏங்க வாங்க கிளம்புவோம். சரிங்க சம்மந்தி, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிங்க சம்மந்தி, போய் நாளை குறிச்சிட்டு சொல்லி அனுப்புங்க. ஆ கண்டிப்பா, போனதும் அதான் வேலையே நமக்கு. நீங்க கவலைப்படாதீங்க, பாத்துருவோம். நிவி, நீ உள்ளே இருந்துக்கம்மா, நான் போய் அவங்கள வழி அனுப்பிட்டு வந்துடுறேன்.
என்ன பேபி, வரட்டா? வரேன். அடிக்கடி கால் பண்ணு. ம், நம்பரை என் மாமியார் கையில கொடுத்துருக்கேன், வாங்கிக்க. வாங்கிட்டு மறக்காம கால் பண்ணு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்காத, புரியுதா? வரேன் வரேன்டி.
நிவி, என்னடி என்னடி சொல்லிட்டு போறான் அவன்? ஆமா நீங்க போனீங்களே, என்னடி பேசுனீங்க? என்ன பேசணுமா? நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்டி. ஆனா அவன் என்ன தெரியுமா நினைச்சுக்கிட்டான், நான் ஏதோ இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்றதுனால பொய் சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டான்டி. நான் எல்லாமே சொல்லிட்டேன், நரேன் பத்தி நான் எல்லாமே சொல்லிட்டேன்டி. ஆனா அவன் நான் ஏதோ பொய் சொல்றேன், இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லாம பொய் சொல்றேன்னு நினைச்சிட்டு என்னை பிடிச்சிருக்குன்னு இங்க வந்து சொல்லிட்டான்டி. ஐயோ என்னடி, அவன் வேற உன்னை பேபி போயிட்டு வர வாடி போடின்லாம் சொல்றான். அவன் ஏதோ ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கான் போல இருக்கே. இதை சீக்கிரம் நிறுத்துடி, இல்லைன்னா வேற எதனா தப்பாயிட போகுதுடி. என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலையே. இதுல வேற எங்க அப்பா அம்மா அவன்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்காங்க போல இருக்கு, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு. அதனாலதான் அவன் நான் நான் சொன்னது எதையுமே உண்மைன்னு நினைக்க மாட்டான். நான் சொன்ன எல்லாமே பொய்ன்னு நினைச்சிட்டு இருக்கான். ஏண்டி, அவரை பார்த்த கொஞ்சம் வெறப்பா இருந்ததேடி, அதனால கல்யாணத்துல இஷ்டம் இருக்காதுன்னு நினைச்சேன். எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாருன்னு நினைச்சேனேடி. ஆனா போகும்போது பேசுற பேச்சு பார்த்தா வேற மாதிரி இருக்கேடி. ம், அவன் இங்க வரும்போதே அவனுக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லையாமா, என்ன வேணான்னு சொல்றலாம் தான் வந்தானாமா. அப்புறம் நான் பேசுனதை பார்த்த உடனே அவனுக்கு பிடிச்சி போச்சாமா. அதனால என்ன ரொம்ப பிடிச்சிருச்சான். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா என்னதான் பண்ணுவானாமா. அதை சொல்லிட்டு போறோம். அவன் இருக்கு வந்தபோது இருந்ததுக்கும் போகும்போது பேசுறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குடி. எனக்கே பயமா இருக்குடி. சரி ஏண்டி இன்னும் நரேன் வரல? நாங்களும் நரேன் அண்ணா வதண்டி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அவர் இன்னும் வரல, என்ன ஆச்சுன்னு தெரியலையேடி. நிவி, அதெல்லாம் போகட்டும். நீ அன்னைக்கு ஒரு பொறுக்கிய பார்த்தோமே, அவன் தானே உன்னை பொண்ணு பார்க்க வரதா சொன்னேன். ஆனா இவர் யாருடி? இவருக்கு வேற மாதிரி இருக்காரு. எனக்கும் அதே குழப்பம் தாண்டி. அப்பாவும் அம்மாவும் காலையில சொல்லும் போது அந்த பொறுக்கி தான் வரதா சொன்னாங்க. ஆனா இவங்க யாருன்னு எனக்கு தெரியலையே. இவங்க வந்து திடீர்னு பொண்ணு பார்த்துட்டு போறாங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கும் தெரியலடி. என்னமோ என்ன நடக்குதுன்னு தெரியல, ஆனா நடக்கிறது எல்லாம் தப்பா நடக்கிற மாதிரி தெரியுது. நிவி, சீக்கிரமா நீ நரேன் அண்ணா கிட்ட பேசுடி. நாளைக்கு காலேஜுக்கு வந்துருவல்ல? ம், கண்டிப்பா வரணும், வந்தே ஆகணும். நான் நரேனை பார்த்தே ஆகணும்.